யோபு அதிகாரம் 30. யோபின் தற்போதைய துன்பநிலை. ஆனால் இன்று என்னை விட இளையோர் ஏளனம் செய்கின்றனர். அவர்களின் தந்தையரை என் மந்தையின் நாய்களோடு இருத்தவும் உடன்பட்டிரேன். எனக்கு அவர்களின் கைவன்மையால் என்ன பயன்? அவர்கள் தாம் ஆற்றலிழந்து போயினரே. அவர்கள் பட்டினியாலும் பசியாலும் மெலிந்தனர். வறண்டு இருண்டு அழிந்த பாலைக்கு ஓடினர். அவர்கள் உப்புக்கீரையை புதரிடையே பறித்தார்கள். காட்டுப்பூண்டின் வேரே அவர்களின் உணவு. மக்கள் அவர்களை தம்மிடமிருந்து விரட்டினர். கள்வரை பிடிக்க கத்துவது போல் அவர்களுக்கு செய்தனர். ஓடைகளின் உடைப்புகளிலும் நிலவெடிப்புகளிலும் பாறை பிளவுகளிலும் அவர்கள் வாழ்ந்தனர். புதர்களின் நடுவில் அவர்கள் கத்துவர். முட்செடியின் அடியில் முடங்கி கிடப்பர். மடையனின் மக்கள் பெயரில்லா பிள்ளைகள். அவர்கள் நாட்டிலிருந்து விரட்டப்பட்டனர். இப்பொழுதோ அவர்களுக்கு நான் வசைப்பாட்டு ஆனேன். அவர்களுக்கு நான் பழமொழியானேன். என்னை அவர்கள் அருவருக்கின்றனர். என்னை விட்டு விலகி போகின்றனர். என் முன் காரி துப்பவும் அவர்கள் தயங்கவில்லை. என் வில்லின் நாணை கடவுள் தளர்த்தி என்னை தாக்கியதால் என் முன் அவர்கள் கடிவாளமற்றவராயினர். என் வலப்பக்கம் கும்பல் கூடுகின்றது. என்னை நெட்டி தள்ளுகின்றது. அழிவுக்கான வழிகளை எனக்கெதிராய் வகுத்தது. எனக்கு அவர்கள் குழி தோண்டுகின்றனர். என் அழிவை விரைவுபடுத்துகின்றனர். அவர்களை தடுப்பார் யாருமில்லை. அகன்ற உடைப்பில் நுழைவது போல பாய்கின்றனர். இடிபாடுகளுக்கு இடையில் அலைபோல் வருகின்றனர். பெருந்திகில் மீண்டும் என்னை பிடித்தது. என் பெருமை காற்றோடு போயிற்று. முகிலென மறைந்தது என் சொத்து. இப்பொழுதோ என் உயிர் போய்க்கொண்டே இருக்கின்றது. இன்னலின் நாட்கள் என்னை இறுக்குகின்றன. இரவு என் எலும்புகளை உருக்குகின்றது. என்னை வாட்டும் வேதனை ஓய்வதில்லை. நோயின் கொடுமை என்னை உருக்குலைத்தது. கழுத்துப்பட்டை போல் என்னை ஒட்டி கொண்டது. கடவுள் சேற்றில் என்னை அமிழ்த்திவிட்டார். புழுதியும் சாம்பலும் போல் ஆனேன்.
நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், ஆனால் நீர் எனக்கு பதிலளிக்கவில்லை. நான் உம் முன் நின்றேன், நீர் என்னை கண்ணோக்கவில்லை. கொடுமையுள்ளவராய் என் மட்டில் மாறினீர். உம் கை வல்லமையால் என்னை துன்புறுத்துகின்றீர். என்னை தூக்கி காற்றில் பறக்கவிட்டீர். புயலின் சீற்றத்தால் என்னை அலைக்கழித்தீர். ஏனெனில் சாவுக்கும் வாழ்வோர் அனைவரும் கூடுமிடத்திற்கும் என்னை கொணர்வீர் என அறிவேன். இருப்பினும் அழிவின் நடுவில் ஒருவர் உதவிக்கு அலறும் பொழுது, அவல நிலையில் அவர் இருக்கும் பொழுது, எவர் அவருக்கு எதிராய் கையை உயர்த்துவார்? அவதிப்பட்டவருக்காக நான் அழவில்லையா? ஏழைக்காக என் உள்ளம் இளகவில்லையா? நன்மையை எதிர்பார்த்தேன், தீமை வந்தது. ஒளிக்கு காத்திருந்தேன், இருளே வந்தது. என் குலை நடுங்குகிறது, அடங்கவில்லை. இன்னலின் நாட்கள் என்னை எதிர்கொண்டு வருகின்றன. கதிரோன் இன்றியும் நான் கருகித் திரிகிறேன். எழுகிறேன், மன்றத்தில் அழுகிறேன் உதவிக்கு. குள்ள நரிக்கு உடன்பிறப்பானேன், நெருப்புக்கோழிக்கு தோழனுமானேன். என் தோல் கருகி உரிகின்றது, என் எலும்புகள் வெப்பத்தால் தீய்கின்றன. என் யாழின் ஓசை புலம்பலாயிற்று, என் குழலின் ஒலி அழுகையாயிற்று.